அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஏழைகளை கவனிப்பதும் அவர்களுக்கு அன்பு காட்டுவதும் இஸ்லாம் காட்டித்தந்த அழகிய பண்புகளில் ஒன்றாகும். குறிப்பாக ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான் என்று நபிகளாருடைய நபிமொழி எமக்கு சொல்லுகிறது. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் மிகவும் ஒற்றுமைத்தன்மையும் அவர்களுக்குள் புரிந்துணர்வும் என்பது இருக்கிறது என்பதை இந்த மார்க்க அடையாளத்தின் மூலம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அண்மையில் சவுதி அரேபியாவினுடைய ரியாத் நகரில் நடந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகும். பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஒரு துப்புரவு பணியாளருக்கு கொடுத்த கண்ணியம் இன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்படுகிறது. காரணம், துப்புரவு பணியாளரை கௌரவிக்கும் நிகழ்வு, அங்கு கேக்கு வெட்டி அவரை சந்தோஷப்படுத்தி அவருக்கு அன்பளிப்பு பரிசுகள் கொடுத்து அவரை மகிழ்விக்கும் இந்த சவுதி அரேபியர்கள், மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் மனதுக்கு ஆறுதலாகவும் இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு முஸ்லிமும் அடுத்த முஸ்லிம்களை சகோதரர்களாக பார்க்க வேண்டும். ஏழைகளாக இருந்தாலும் அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். அவர்களுக்கு முறையான அன்பை கொடுத்து அவர்களை நாங்கள் மகிழ்விக்க வேண்டும் என்பதற்கு இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகும்.